இந்த non stick dosa கல்லில் இந்த கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒட்டும். அது ஒட்டாமல் இப்படி தோசை சூப்பராக சுட்டு எடுக்கலான்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மைதா மாவு, நான் மைதா மாவு தான், மைதா மாவு கொஞ்சம் போட்டுட்டு அதை நல்லா தேய்ச்சி விடணும். இதில் அதிகமாக மைதா மாவு தான் இருக்கணும், ஆயில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும். இப்போது தோசை மாவு ரெடியாக இருக்குது. தோசை சுட்டுக்கலாம்.
உடனே கிளம்பி ஊருக்கு வா. நம்ம வீட்டுக்கு வா.
இப்போ பாருங்கள், சைடில் அழகாக திருப்பி விட்டோமா, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.